ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உலகம் என்ற பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். சில நாட்களுக்கு முன்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்பும் Ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்தார்கள். இவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது உலக அளவில் மிகப்பெரிய பேசு பொருளாக மாறியது. என்ன பேசு பொருளாக மாறியது? ரெண்டு பேரும் பேசியது மட்டுமல்ல, அங்கு நடந்த அந்த சம்பவங்கள், Trump ஜெலன்ஸ்கி நடத்திய விதம், ஜெலன்ஸ்கி ட்ரம்பிடம் நடந்து கொண்ட விதம், ஜெலன்ஸ்கியுடைய ஆடையிலிருந்து இரண்டு நாட்டு அதிபர்கள் பேசுகிற அந்த ஆடை கலாச்சாரம் வரைக்கும் உலகளவில் பேசப்பட்டு கொண்டிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு பேரும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிற போது ஏற்றுக்கொள்ளாத விதம்லாம் இப்படியா ரெண்டு நாட்டு அதிபர்களும் பேசுவாங்க அப்படிங்கிற இடத்துல Trump செய்தது சரிதான். ஏன்னா அவர் தான் Ukraine உக்கான நிதியை தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க, யூஎஸ் எய்ட் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டது. ஜெலன்ஸ்கி ஆடை இப்படிலாம் போட்டுட்டு வரக்கூடாது, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடிலாம் ப்ரொஃபஷனலாக தான் இருந்தார், இப்போ தான் அந்த மாதிரி டிஷர்ட்டு அந்த மாதிரிலாம் போட்டுட்டு கூட்டத்துக்கு வந்துடுறாரு, அதுவும் ஒரு அதிபரை பார்க்கறதுக்கு வராங்க அப்படின்லாம் சொன்னாங்க. பிரேசில் நாட்டுடைய அதிபர் லூயிஸ் இனாசியோ லுலாடா சில்வா என்ன லுலாடா சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, ஒரு நாட்டினுடைய அதிபரிடம், ரெண்டுமே நாடுகள் தான், இரண்டு நாட்டுகளுக்கும் அதிபர்களுக்கு ஒரு இறையாண்மை பொருந்திய அதிகாரமும் மரியாதையும் இருக்கு. அந்த மரியாதையை Trump ஜெலன்ஸ்கி கொடுக்கல, ஜெலன்ஸ்கி ரொம்ப சாதாரணமான ஒரு மனிதரை மாதிரி நடத்திட்டாரு அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை லுலாடா வைத்திருக்கிறார். ஜனநாயக ரீதியில ஒரு அதிபரை இப்படிதான் நீங்க மதிப்பீங்களா, ஒரு அதிபர்கிட்ட இப்படிதான் நடந்துக்குவீங்களா அப்படின்னு ஜனநாயகத்தையே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய ஆக்குறது மாதிரி லுலாடா பேசியிருக்கிறார். பிரேசில் அதிபர் லுலாடா இது மட்டும் பேசாம, நீங்க இத மாதிரி ஒரு ஐரோப்பிய நாட்டினுடைய ஒரு தலைவர்கிட்ட நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா எப்படி அவர்களை மற்ற நாடுகள்லாம் மதிக்கும் அப்படிங்கிற ஒரு வருத்தத்தையும் தெரிவித்திருக்கிறார். இன்று வரைக்கும் Ukraine உக்கு அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் தான் உதவி செய்து கொண்டிருக்க, அது உலகளவில் தெரிந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் Ukraine Russia இடையே நடைபெற்று கொண்டு இருக்கக்கூடிய அந்த பெரிய போர் தொடர்ந்து மூன்று ஆண்டுகளை நெருங்கி நடந்துட்டு இருக்கு. இந்த மூன்று ஆண்டுகளும் Ukraine உக்கான முழு பாதுகாப்பு மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது இனிவர காலங்களுக்கும் கூட இவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. இந்த நிதி உதவி கொடுக்கறதுல இங்கிலாந்தும் உதவி கொண்டிருக்கு. இப்படி முக்கியத்துவம் வாய்ந்த நாடு, இத்தனை நாடுகளும் முக்கியத்துவம் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு Ukraine. இந்த நாட்டை நீங்க இவ்வளவு சாதாரணமா நடத்தலாமா? அந்த நாட்டுடைய அதிபரை நீங்க கீழ்த்தரமா நடத்திட்டீங்கன்னு பகிரங்கமா உருகுவேல பேசியிருக்காரு லுலாடா. இது ஒரு பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன பிரச்சனை உருவாக்கும்னா, கூட்டுறவு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதாவது எல்லா நாடுகளும் அந்தந்த நாடுகளுக்கான மரியாதையை கொடுக்கணும். அந்த இடத்துல பின்வாங்கிட்டாங்க. பிரேசில் அதிபர் பேசினது நான்கு முக்கியமான பிரச்சனைகளை ஏற்படுத்த இருக்கு. ஒண்ணு, அமெரிக்கா மற்றும் பிரேசில் இடையே, அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளிடையே ஏற்படுத்த இருக்கு, அமெரிக்கா பிரேசில் இடையே ஜனநாயக ரீதியில ஒரு கூட்டுறவு சார்ந்து நாடுகள் இயங்கும் போது Trump இப்படி நடந்து கொண்டது மிகப்பெரிய தப்பு அப்படின்னு ஒரு நான்கு பின்விளைவுகளை பட்டியலிட்டு இருக்கிறாங்க சர்வதேச அளவுல. உலகளவுல ஒரு வர்த்தக போர் ஏற்படுறதுக்கான சூழலை அமெரிக்கா ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்காவோடு இதுவரை வர்த்தக தொடர்பை கொண்டிருந்த அதனுடைய நட்பு நாடுகளாக இருந்த Canada, Mexico இது மாதிரியான நாடுகள்லாம் தெரிவித்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் China வும் இதற்கான ஒரு துவக்க புள்ளியை ஏற்படுத்தி இருக்கு. உங்களுக்கெல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபராக Trump பதவியேற்ற பிறகு அதனுடைய நட்பு நாடுகளா, இன்னும் சொல்ல போனா பொருளாதார வர்த்தக நட்பு நாடுகளாக இருந்த Canada, Mexico இந்த ரெண்டு நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்திருந்தாங்க. இது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா இருந்துச்சு. அதே நேரத்துல Canada மற்றும் Mexico என்ன பண்ணாங்கன்னா, யுனைடெட் நேஷன்ல இருக்கக்கூடிய வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல இந்த கம்ப்ளைண்ட்டை கொண்டு போனாங்க. அமெரிக்கா அதிகப்படியான வரிய இறக்குமதியை போட்டிருக்கிறதுனால எங்களுடைய பொருட்களை விற்பனை செய்யறதையும் அங்கேருந்து ப்ரொக்யூர்மெண்ட் செய்யறதும் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஆனா அமெரிக்க அதிபர் அதெல்லாம் கவலையே படலை. நீங்க எங்களுடைய இறக்குமதி பொருட்களுக்கு, அதாவது எங்க பொருட்கள் உங்க நாட்டுல இறக்குமதி செய்கிற போது வரியை குறைத்தீங்கன்னா நாங்களும் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சரிசமமா அவரும் பேட்டி கொடுத்துட்டு இருந்தார். Israel உடனான மோதல்களுக்கு இடையில ஈரான் மற்றும் Russia இடையில நட்பு மலர்ந்திருக்கிறது அப்படிங்கிற செய்தி இப்போ வெளியாகி இருக்கு. Russia வில் இருக்கக்கூடிய இராணுவ தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஈரானுக்கு விஜயம் செய்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இராணுவ ஆய்வு மையங்களுக்கெல்லாம் பல முக்கியமான அதிகாரிகளை வந்து டைரக்டா விசிட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே Israel மற்றும் Russia இதனுடைய எதிர் தாக்குதல்கள், இதனால Russia வினுடைய பல்வேறு இராணுவ பலங்கள் கொஞ்சம் சிதைவடைந்திருக்கிற இந்த நேரத்துல Russia வுடைய இந்த உதவி, அதுவும் குறிப்பா இராணுவ உதவி அப்படிங்கிறது ஈரானுக்கு மிகப்பெரிய பக்கபலமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது மாதிரியான செய்திகள்லாம் யாரு சொல்றாங்கன்னா ராய்டர்ஸ் நிறுவனம் கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தரா பல்வேறு காலகட்டங்கள், அதாவது ஏப்ரல் அக்டோபர் இந்த காலகட்டங்களில் நடைபெற்ற அந்த இராணுவ மோதல்கள் இந்தந்த நேரங்களில் கூட Russia வுடைய உதவி ஈரானுக்கு இருந்திருக்கிறது அப்படிங்கிற தகவலும் இப்போது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. செர்பியாவுடைய நாடாளுமன்றம் கிட்டத்தட்ட ஒரு கலவர பூமியாவே மாறி இருக்குன்னு சொல்லலாம். நாடாளுமன்றத்திற்குள்ளேயே புகை குண்டுகள் இதெல்லாம் வீசப்பட்டு நாடாளுமன்றமா இது அப்படின்னு கேட்கிற மாதிரியான ஒரு கோலம் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் அங்கு சீரான நிர்வாகம் இல்லை, முறையற்ற நிர்வாகம் இருக்கிறது, புதிய பிரதமர் பதவியேற்பதற்கு அங்கு அனுமதிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஏற்கனவே செர்பியாவுடைய பிரதமராக இருந்த மிலோஸ் ஜனவரி மாதம் ராஜினாமா செய்தாங்க. அதற்கு பிறகு ஒரு பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த பிரதமரை தேர்ந்தெடுக்க கூடாது அப்படிங்கிற நிலையில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களே இது மாதிரியான சூழல்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு அந்நாட்டில் மக்கள் தெரிவிக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த நாட்டில் ஒரு நிலையான ஆட்சி இருக்கக்கூடாது. அதுக்கு காரணம் அங்கு நிலையான ஒரு பொருளாதாரம் இல்லை, ஒரு கட்டுப்பாடுகள் இல்லாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு மக்கள் தெரிவிக்கிறாங்க. இதுக்கு சில காரணங்களும் சொல்றாங்க. பல்கலைக்கழகங்களுக்கு மானியம் முறையா கொடுக்கல, பல்வேறு சட்டங்களை இயற்றாமல் பெண்டிங்ல வைத்திருக்காங்க, மாணவர்களுக்கான பல முக்கியமான திட்டங்களை இந்த நாடு செயல்படுத்தலை அப்படிங்கிற கோரிக்கையை முன்னிறுத்தி தான் அந்நாட்டில் போராட்டங்கள் வெடித்தது. அதனால தான் அந்நாட்டினுடைய பிரதமர் பதவி விலகுனாங்க. பட் இதை சுமூகமாக கொண்டு வர வேண்டியது அந்நாட்டின் நாடாளுமன்றத்தின் கையில தான் இருக்கு. அவர்களே இந்த புகை குண்டுகளை வீசி நாடாளுமன்றத்தை கலைபுரமாக ஆக்குறது அப்படிங்கிறது அந்நாட்டினுடைய ஜனநாயகத்தை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக்கி கொண்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.